நீ யார பத்தி சொல்றோன்னு தெரியாம சொல்றமா? பிரேம் அப்படிப்பட்டவன் இல்லம்மா.
ஏம்மா, நீ எதை மனசுல வச்சுக்கிட்டு இப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியல. பழகின இது நாள் வரைக்கும் நாங்க நம்பிக்கை இழக்கிற மாதிரி எந்த காரியத்தையும் அவன் செய்யல. அவன் ஸ்ரீநிதியை தான் சொந்த தங்கச்சியா நினைச்சுதான் பழகிட்டு இருந்தான்.
நல்லா இருக்கு அங்கிள். நீங்க எல்லாரும் பிரேம ரொம்பவே நல்லா நம்பிட்டு இருக்கீங்க.
இல்லம்மா, பிரேம் அப்படிப்பட்டவன் இல்ல. நீ நினைக்கிற மாதிரி அவன் கெட்டவன் இல்லம்மா.
இதை பாரு நிவேதா, இவ்வளோ நல்லா அவன்கிட்ட பழகுற, அவன் குணம் என்னன்னு எனக்கு தெரியாதா? சொல்லப்போனால் ஸ்ரீநிதியை கண்டுபிடிக்க அவன் எவ்வளோ கஷ்டப்படுறான்னு எனக்கு தான் தெரியும்.
இது எப்படி இருக்கு தெரியுமா? திருடனே திருடன் திருடன் சத்தம் போடுற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, பிரேம் பண்ணிட்டு இருக்கிற வேலை எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். ஸ்ரீநிதியை கடத்துனது பிரேம் தான், பிரேம் தான், பிரேம் தான்.
நிவேதா, என்ன பேசுற?
இவ்வளவு நாளா நான் சந்தேகப்பட்டது எல்லாமே இப்ப ப்ரூவ் ஆயிடுச்சு.
ஏன் நிவேதா, நீ எந்த ஆதாரத்தை வச்சு பிரேம்தா ஸ்ரீநிதியை கடத்தினான்னு சொல்ற?
நிவேதா, உண்மை என்னன்னு தெரியாம ஏதோ வளராத. நீ இப்படி பேசுறதுனால பிரேமும் ஸ்ரீநாத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் தான் பாதிக்கும்.
அம்மா,
ஆமா நிவேதா, நீ சொல்ற மாதிரி எல்லாம் நடந்துக்கிற அளவுக்கு பிரேம் இல்லம்மா. அதுவும் இல்லாம ஸ்ரீநிதிய அவன் ஏன் கடத்தணும்? அதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
அவசியம் இருக்கு ஆண்டி, அவசியம் இருக்கு. ஏன்னா ஸ்ரீநிதியை அவன் லவ் பண்றான், அவளைதான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். நீங்க எல்லாருமே ஸ்ரீநிதி கூட ஏதோ சிஸ்டர் மாதிரி பழகுறான்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அவன் மனசுக்குள்ள இருக்கிற எண்ணமே வேற. ஸ்ரீநிதி கூட அவனோட உண்மையான எண்ணத்தை புரிஞ்சுக்கவே இல்லை. உள்ளத்துல விஷத்தையும் உதட்டுல தேனையும் வச்சுக்கிட்டு அப்படி பழகுனான். கார்த்திகையும் ஸ்ரீநிதியும் பிரிக்கிறதுக்கு அவன் எவ்வளவு ட்ரை பண்ண தெரியுமா? தானும் ஸ்ரீநிதியும் சேர்ந்து எடுத்துக்கிட்ட போட்டோவை பல்லவி வீட்டுக்கு அனுப்பி வச்சதே அவன்தான். அந்த போட்டோவை பல்லவி வீட்டுக்கு அனுப்பி வைக்கிறதுனால வேற யாருக்கு என்ன லாபம்? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
அவன் போட்ட எந்த திட்டமும் பலிக்கல அங்கிள். எப்ப ஸ்ரீநிதிக்கு கார்த்திகோட கல்யாணம் நடந்துருங்கிற நிலைமை வந்ததோ அவன் ஸ்ரீநிதியை கடத்திட்டான். இதுதான் உண்மை, இதுதான் நடந்தது.
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஆதி சொல்லிதான் எனக்கே தெரியும்.
என்ன?
ஆமாம், யோசிச்சு பார்த்தா நிவேதா சொல்கிறது உண்மையாக இருக்குமோன்னு தோணுது. நான் இப்போவே போலீஸ் ஸ்டேஷன் போய் இன்ஸ்பெக்டர்கிட்ட இதை பற்றி சொல்கிறேன்.
ஏ ஸ்ரீநாத், ஆதாரம் இல்லாமல் போலீஸ்கிட்ட போய் உன் சந்தேகம்லாம் சொல்லிட்டு இருந்தா நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. அப்புறம் போலீஸையே குழப்புற மாதிரி ஆயிடும்.
ஆமா ஸ்ரீநாத், நீ அவசரப்படாத. நிவேதா சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு முதல்ல நாம விசாரிச்சு போண்டா.
எப்படி விசாரிக்க சொல்கிறேன்? பிரேம் கிட்ட போய் நேரடியாக கேட்டதா உண்டு.
ஏய், நீ நேர்லயே அவன்கிட்ட போய் இதெல்லாம் உண்மையான்னு கேட்டா அவன் என்ன உண்மைன்னு நான் சொல்லுவான்? அவன் ரூட்லயே போய் தான் கண்டுபிடிக்கணும்.
டேய், நீ அவங்கிட்ட போய் சண்டை போட்டா அது ஸ்ரீநிதிக்கு ஆபத்தா முடியும்டா.
கவலைப்படாதம்மா, அவனை விசாரிக்க வேண்டிய விதத்தில் விசாரித்து நான் உண்மையை கண்டுபிடிக்கிறேன். வரேன்.
ஐயோ டேய்.
எப்படி யோசிச்சு பார்த்தாலும் அப்பா மேலே தான் சந்தேகமாகவே இருக்கு. நிச்சயமாக இதை அவர் தான் பண்ணியிருக்கணும். வா ஸ்ரீநாத், உட்காரு.
உட்காரெல்லாம் எனக்கு நேரம் இல்லை. உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்டு தெரிஞ்சுட்டு போகலான்னு வந்தேன். உண்மையான பதில் சொல்லிட்டானா உடனே கிளம்பிடுவேன். என்ன பேசாமல் இருக்க? பதில் சொல்வியா?
நீ இன்னும் கேள்வி கேட்கவே இல்லையாடா.
ஸ்ரீநிதி எங்கே கடத்தி வச்சிருக்க?
ஸ்ரீநாத்,
என் கேள்விக்கு இது பதில் இல்லை. சொல்லு, ஸ்ரீநிதி எங்கே கடத்தி வச்சிருக்க?
என்னடா பேசுற?
புரியல. ஸ்ரீநிதியை எங்கே கடத்தி வச்சிருக்கேன்னு கேட்டேன்.
டேய், ஸ்ரீநிதியை நான் கடத்தலடா.
பிரேம், நீ என் ஃப்ரெண்டு மட்டும் இல்லை, என் குடும்பத்தில் ஒருத்தனை நினச்சி தான் உன் கூட பழகிட்டு இருக்கோம். தயவு செஞ்சு உண்மையை சொல்லு, ஸ்ரீநிதி எங்கே வச்சிருக்க?
ஸ்ரீநாத், தெரியாத பதில சொல்லுன்னா நான் என்ன பதில சொல்லுவேன்? இன்ஃபேக்ட் ஸ்ரீநிதி காணாமல் போனது உங்களை விட அதிர்ச்சியும் வருத்தமும் எனக்கு தாண்டா அதிகமாக இருக்கு.
ஆடு நனையுதுன்னு ஓனா எழுதுச்சான். இதை நீ என்னை நம்ப சொல்கிற?
டேய், ஸ்ரீநிதியை நான் எது கடத்தணும்?
கல்யாணம் பண்ணிக்கதான்.
உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா?
டேய், பைத்தியம் எனக்கு இல்லடா, உனக்குதான். ஸ்ரீநிதியை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற பைத்தியம்.
ஆனால் ஸ்ரீநிதி உன்னை காதலிக்கல, உன்னை ஒரு அண்ணனா நினச்சிதான் பழகினான். ஸ்ரீநிதி கார்த்தியை காதலிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே நீ என்னடா பண்ணியிருக்கணும்? அவங்கள விட்டு விலகி இருக்கணும். ஆனால் நீ அவங்கள பிரிக்க தானே ட்ரை பண்ண. கார்த்தியோட அம்மாவுக்கு ஸ்ரீநிதியை பிடிக்காம போனது உனக்கு சாதகமாக போச்சு இல்லை? ஸ்ரீநிதி மேலே இருக்கிற கோவம் கார்த்தியோட அம்மாவை குறைஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக நீயும் ஸ்ரீநிதியும் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோவை அவங்களுக்கு அனுப்பி வச்ச.
இல்லை ஸ்ரீநாத், அந்த ஃபோட்டோவை நான் அனுப்பி வைக்கல.
டேய், நீ செஞ்ச எந்த முயற்சியும் பலிக்கலன்னு கடைசி பட்சமா அவளை கடத்தி வச்சு கட்டாய கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்க இல்லை?
பேசிட்டியா? பேசி முடிச்சிட்டியா? இவ்வளோ நேரம் நீ பேசின எல்லாத்தையும் நான் பொறுமையாக கேட்டேன்ல. இப்போ நான் சொல்கிறத நீ பொறுமையாக கேளு. நீ சொன்னதில் கடைசி பகுதியை தவிர இது எல்லாமே உண்மை, எல்லாமே உண்மை. ஸ்ரீநிதியை நான் காதலிச்சது உண்மை. அவளையே கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது உண்மை. அவ கார்த்திகை காதலிக்கிறான்னு தெரிஞ்ச உடனே அவளை பிரிக்கணும்னு நினைச்சதும் உண்மை. ஆனா கார்த்திக் வீட்டுக்கு போட்டோ அமிச்சதும் நான் இல்லை, அவளை கடத்தினதும் நான் இல்லை, புரிஞ்சுக்கோ.
டேய், இப்படியெல்லாம் சொல்லி தப்பிச்சுக்கலான்னு பார்க்கறியா? சந்தர்ப்பமும் சாட்சியும் நீதான் குற்றவாளின்னு சொல்லுதுடா.
அது என்னோட துரதிர்ஷ்டம். அதனால தான் ஸ்ரீநிதி எங்க இருக்கான்னு தேடி கண்டுபிடிச்சி அவளை கொண்டு வந்து உங்கள்கிட்ட ஒப்படைச்சு என் மேல இருக்கிற கலங்கத்தை போக்கிக்க துடிக்கிறேன், அலையிறேன், புரிஞ்சுக்கோ.
இப்படியெல்லாம் பரிதாபமா முகத்தை வச்சுட்டு பேசினா நான் நம்பிடுவேன் நினைக்கிறியா? டேய், நீதான் ஸ்ரீநிதியை கடத்தினங்கிறதுக்கு ஆதாரம் இருக்குடா.
என்ன ஆதாரம்?
அவளோட செயின் அவளை நீ கடத்தியிருந்தாதா அது உன் கைக்கு வந்திருக்க முடியும்.
டேய், அது எனக்கு தெரிஞ்சவங்கள்ட்ட இருந்துச்சு. சந்தேகப்பட்டு வாங்கிட்டு வந்து நான் அன்னைக்கே உங்கள்கிட்ட சொன்னேனடா.
டேய், அப்படி இருந்தால் நீ நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்குடா போயிருக்கணும்.
நான் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி அது கடத்துறவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அது ஸ்ரீநிதி உயிருக்கு ஆபத்து வந்துருமோன்னு பயந்து தாண்டா கம்ப்ளைண்ட் பண்ணவே இல்லை.
ஸோ எல்லாத்துக்கும் ரெடியாக ஒரு பதில் வச்சிருக்க. ஆனால் நீ செஞ்ச தப்பை மட்டும் ஒத்துக்க மாட்ட.
ஏ வாய முடுறா. இப்போ சொல்றேன் கேட்டுக்கோ. ஸ்ரீநிதி நான் காதலிச்சது உண்மைதான். ஆனா ஸ்ரீநிதி கூட நான் கோயிலுக்கு போயிருந்தப்போ நீங்களும் ஸ்ரீநாத் மேல எனக்கு அண்ணன் தான் என்கிட்ட எப்போ சொன்னாலோ அந்த நிமிஷம் என் மனசை மாத்திக்கிட்டேன். இப்போ என் காதலை தியாகம் பண்ணிட்டு அவ காதலை சேர்த்து வைக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுதான் உண்மை.
டேய், காதல் நிறைவேறலைன்னா ஒன்று தாடி மேஸ் வளர்த்துட்டு சாமியார் ஆயிடுவான், இல்லை தற்கொலை பண்ணிக்குவான். அதுவும் இல்லைன்னா எந்த பொண்ணை காதலிச்சானோ அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டு தன்னோட வஞ்சத்தை தீர்த்துக்குவான். இதுதான்டா வழக்கம். தான் காதலை தியாகம் பண்ணிட்டு தான் காதலிச்ச பொண்ணு யாரை விரும்பினாலோ அவனையே கல்யாணம் பண்ணி வைக்கிறதெல்லாம் சினிமாவில் வர ஹீரோ பண்ணுற வேலை. நீ ஹீரோ இல்லைடா, வில்லன்.
நான் எதை சொன்னாலும் நம்பவே கூடாதுன்னு முடிவோடு வந்திருக்கேன். உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனமும் இல்லை.
டேய், உங்ககிட்ட பேசி எந்த பிரயோஜனம் இல்லைன்னு எனக்கும் தெரிஞ்சு போச்சு. உனக்கு 24 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ளே ஸ்ரீநிதியை கொண்டு வந்து என்கிட்ட ஒப்படைக்கணும். இல்லை?
ஆதி, இப்ப நான் என்ன சொல்லிட்டேன்னு இவ்ளோ கோவமா இருக்கீங்க? என்ன ஆதி, நீங்க பிரேம பத்தி என்கிட்ட சொன்னது தானே நான் காயத்ரி ஆண்டி கிட்ட சொன்னேன். சொல்லுங்க ஆதி, இப்ப பிரேம் ரொம்ப நல்லவர் ஆயிட்டாரா உங்களுக்கு?
ஆமா, அவன் நல்லவன் தான். நான் தான் அவனை புரிஞ்சுக்கல. அவன் எவ்வளவோ சொன்னான், நான் ஸ்ரீநிதியை கடத்தல, என்ன நம்புன்னு. என்னோட அவசரத்தால இப்போ இந்த விஷயம் ஸ்ரீநாத் வீடு வரைக்கும் போயிடுச்சு.
என்ன சொல்றீங்க ஆதி, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லுங்க ப்ளீஸ்.
இப்போ என்னால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்று மட்டும் உண்மை, ஸ்ரீநிதியை பிரேம் கடத்தலை.
அப்போ யார் கடத்தினா?
அதை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நானும் பிரேமும் ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். கூடிய சீக்கிரமே ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சிருவோம்.
சாரி ஆதி, இது தெரியாம நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டேன். ஸ்ரீநாத் பிரேம பார்க்க கிளம்பி போனது பார்த்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீங்க எதுக்கும் ஸ்ரீநாத்துக்கு ஒரு ஃபோன் பண்ணி பாருங்களேன்.
ஹலோ.
ஆ ஸ்ரீநாத், இப்போ நீ எங்கே இருக்க?
டேய் பேசாதடா, நீ ஒரு ஃப்ரெண்டாடா. பிரேம் பத்தின உண்மை எதுக்காக என்கிட்ட இருந்து மறைச்சேன்?
இல்லடா ஸ்ரீநாத், நான் வந்து
டேய் என்ன பேச விடு. ஏண்டா உங்களையெல்லாம் என் வீட்டில் எவ்வளோ நம்புறாங்க, நம்பணும் உங்க முதுகிலே குத்திட்டீங்களாடா.
ஏய், நான் சொல்ல கொஞ்சம் கேட்குறியா?
டேய் என்னடா சொல்ல போற? பிரேம் மூலியமா ஸ்ரீநிதி எங்க இருக்காங்கிற விஷயத்தை தெரிஞ்சுட்டு அவளை காப்பாற்ற நினைச்சேன்னு சொல்ல போறியா? ஆ ஏண்டா எங்க வீட்டில் ரெண்டு பேர் அடிச்சுக்கிட்டீங்களே, அப்பவே உனக்கு பிரேம் மேல சந்தேகம் தானே? அந்த சந்தேகத்தை என்கிட்ட சொல்லியிருக்க வேண்டியது தானே? நான் கேட்டப்ப என்னடா சொன்னேன்? எதையோ சொல்லி சமாளிச்சுட்டேன்.
டேய் இல்லடா, பிரேமுக்கும் ஸ்ரீநிதிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
டேய் நீ தெளிவாக தான் பேசுறியா?
உண்மையை புரிஞ்சுக்கிட்டு தான் பேசுறேன்.
டேய் அப்போ நீ பிரேமை பத்தி சொன்னதா நீ வேற என்கிட்ட சொன்னதில்ல?
அது பிரேமை பத்தி புரிஞ்சுக்காம நான் சொன்னது. ஸ்ரீநிதி உனக்கு எப்படி தங்கச்சியோ அதே மாதிரி தான் அவனும் தங்கச்சியா நினைச்சிட்டு இருக்கிறான்.
என்னடா புதுசா கதை விடுற?
பிரேம் மனசுல இருக்க கெட்ட எண்ணத்தை அழிச்சதே ஸ்ரீநிதி தான்டா. ஏய் கவலைப்படாதடா, ஓ நிலைமையும் ஆன்டி அங்கிளும் படுற கஷ்டத்தையும் எங்களால புரிஞ்சுக்க முடியுது. இந்த பாரு, கொஞ்ச நாள் பொறு, எப்படி ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சிடலாம். முதல்ல பிரேம நம்புடா. சரா, இதை பத்தி கவலைப்படாத, நான் உன்னை அப்புறம் மீட் பண்றேன்.
எந்த ப்ராப்ளமும் இல்லையே.
ப்ராப்ளம்லாம் ஒன்றும் இல்லை. ஸ்ரீநாத் கொஞ்சம் சமாதானமா இருக்கான். முதல்ல ஸ்ரீநிதியை கண்டுபிடிச்சு அவ வீட்டில் நிறுத்தணும், அப்பதான் அவங்களுக்கு நிம்மதி.
அம்மா, ஆதி ஃபோன் பண்ணியிருந்தான்.
என்னடா சொன்னா?
பிரேம் மேல எந்த தப்பும் இல்லையா, இவன் தான் தப்பாக புரிஞ்சுட்டு நிவேதா கிட்ட அவனை பற்றி தப்பாக சொல்லியிருக்கான்.
அது எனக்கு தெரியும்டா, அதனாலதான் நிவேதா சொன்னப்பவே நான் நம்பல. பிரேம் நல்லவன்டா. சரி, ஸ்ரீநிதி பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுதா?
ம், கண்டுபிடிச்சிடலாம், கவலைப்படாதீங்க. சரிம்மா, நீங்கள் ரெஸ்ட் எடுத்துக்கோங்க.
மீனாட்சி, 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 என்ன மீனாட்சி பாக்குற? பாலு, அதை ஏதோ சுத்தி வச்சிருக்கேன், அந்த பேப்பரை கொஞ்சம் கேளு.
சார், இந்த பேப்பர் கொஞ்சம் கொடுக்க முடியுமா?
இந்தாங்க.
அம்மா,
மீனாட்சி, இந்த பேப்பரையா நீ பார்த்த?
ம்
இதுல இருக்கிறது யாருன்னு தெரியுதா உனக்கு?
ம்
யாரு?
மீனாட்சி, இவங்களை நீ பார்த்துருக்கியாம்மா?
ம் பார்த்துருக்கேன்.
பாலு, இவளுக்கு பழசெல்லாம் ஞாபகம் வருதுன்னு நினைக்கிறேன். அப்ப பார்த்தவங்கெல்லாம் ஞாபகம் வருது பாத்தியா?
ஆமாம்மா, டாக்டர் சொன்ன மாதிரி இவளை பழகின இடத்துக்கெல்லாம் கூட்டிட்டு போனா பழைய ஞாபகமும் வந்துடும், இவளும் குணமாயிடுவான்னு நினைக்கிறேன். அதே மாதிரி காணாம போன எங்க குழந்தையும் கிடைச்சிட்டா நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு விடிவு காலம் பிறக்கும்மா.
அண்ணா கண்ணாரண்ணே, சாப்பிட்டாச்சா?
என்ன தம்பி?
சாப்பிட்டாச்சான்னு?
இப்பதான் சாப்பிட்டு வரேன்.
துபாயில் வகை வகையாக சாப்பிட்ருப்பீங்க. இங்கே நம்ம ஊர் சாப்பாடுலாம் எப்படி?
துபாய் அளவுக்கு எதிர்பார்க்க முடியுமாப்பா? அட உங்களுக்கு தான் பட்ஜெட் தாங்குமா? ஏதோ கிடைச்சதை சாப்பிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஏன் அவ்வளோ கஷ்டப்படுறீங்க? 5 ஸ்டார் ஹோட்டலில் போய் தங்கிக்க வேண்டியதானே?
5 ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருப்பேன். உங்க அப்பா தான் கடல் மாதிரி வீடு இருக்கு, ஏன் அங்கெல்லாம் போய் தங்குறீங்கன்னாரு. சரி உங்க அப்பா பேச்சை கேட்டு இங்கே வந்து தங்கிட்டேன்.
ஆமாம், அப்பா எங்கே போனாரு?
அப்பா உங்க கல்யாண வேலையா யாரையோ பார்க்க போறேன்னு போயிருக்காரு.
கல்யாண விஷயம்னு தான் ஞாபகம் வருது. ஸ்ரீநிதி எங்கே இருக்காங்களோ, யார் கடத்தி வச்சிருக்காங்களோ?
அதை பத்தி நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? அந்த பொண்ணு சவிக்கமா
என்னண்ணாச்சு சொல்லுங்கண்ணே.
சவிக்கமா இருப்பான்னு சொல்ல வந்தேன்.
போங்கண்ணே, நீங்களும் அப்போ ஸ்ரீநிதியை பார்த்துருக்கீங்க, ஆனால் என்கிட்ட சொல்லாமல் மறைக்கிறீங்க.
இல்ல தம்பி, அந்த இடத்துக்கெல்லாம் அவ்வளவு சுலபமா போய் அந்த பொண்ணை பாத்திர முடியாது.
அப்போது இருக்கிற இடம் உங்களுக்கு தெரியும். சொல்லுங்கண்ணே, எப்படியாச்சும் பார்த்துட்டு வந்துடுறேன். எங்கண்ணே இருக்காங்க?
எந்த இடம்னு என்ன கேட்டா கடத்தி வச்சுக்கிறவங்களும் கேட்கணும். உங்க அப்பா போய் கேளு.